இன்றைக்கி இந்த குட்டி மயில் கோலம் தாங்க போட்டிருந்தேன். ரொம்ப அழகாக இருந்துச்சு. ப்ளூ கலர், ஆரஞ்சு, அப்புறம் க்ரீன் கலர்லாம் கொடுத்த உடனே பார்க்க நல்லா பிரைட்டாக இருந்தது. வாசப்படியில் மயில் கிட்டெல்லாம் சாமந்தி பூ வச்சுருந்தேன். காற்று அப்படியே அந்த பூவெல்லாம் தள்ளி தள்ளி போயிருந்தது. சரி, மறுபடியும் எடுத்து வச்சுட்டு விளக்கு ஏற்றிட்டு வெளியே சாமியெல்லாம் கும்பிட்டு வீட்லேயும் வந்து உள்ளே சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சாச்சு. இன்றைக்கி வந்து டீ போடாமல் காஃபி தான் கலந்துருந்தேன். காஃபியில் வந்து மேரி பிஸ்கெட்டை தொட்டு சாப்பிட்ற டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இன்றைக்கி ஒரு பேக்கெட் பிஸ்கெட்டு ரெண்டு பேரும் காலி பண்ணி காலையில் முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் வந்து டிஃபனுக்கு ஆப்பமும் ஆட்டுக்கால் பாயாவும் தான். ஆட்டுக்கால் வந்து நேற்றே வேக வச்சுட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். நேற்று செய்யலை நைட்டு. காலையில் குழம்பா தாளித்து விட்டுட்டேன். சோம்பு, பட்டை, லவங்கம் எல்லாம் வதக்கிட்டு வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பச்சை மிளகாய் எல்லாம் வதக்கிடணும். அதுக்கப்புறம் நம்ம வேக வச்சுருக்க ஆட்டுக்காலும் அந்த தண்ணியோடு சேர்த்து ஊற்றி கொதிக்க வச்சுட்டு, நேற்று கொஞ்சம் வேக வைக்கும் போதே உப்பு போட்டுட்டேன். பத்தலைனா கொஞ்சம் போட்டு நல்லா கொதிக்க விட்டுட்டு தேங்காய், சோம்பு, மிளகு, சீரகம் எல்லாத்தையும் அரைச்சிட்டு வதக்கிட்டு வதக்கிட்டு அரைச்சிட்டு ஊற்றுனோம்னா சூப்பராக இருக்கும் ஆட்டுக்கால் பாயா.
ஆட்டுக்கால்லாம் பிடிக்காதவங்க பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கிண்டல் பண்ணுவீங்க, ஆட்டு தலையிலேருந்து கால் வரைக்கும் ஒரு பார்ட்ஸையும் விட மாட்டிங்களா அப்படின்னு சொல்லிட்டு. பிடிச்சவங்க சமைச்சு சாப்பிடுங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது.
வழுவழுப்பு தன்மை இருக்கும் ஆட்டுக்காலில். அது வந்து நம்ம காலுக்கு முட்டி வலிக்கெலாம் நல்லதுன்னு சொல்கிறாங்க. சாப்பிட்டு தான் பார்ப்போமே அப்படின்ட்டு நாங்களும் அடிக்கடி வாங்கி சமைச்சிடுறது.
என்னப்பா வாசனை மூக்க தொலைக்குது, ரொம்ப நேரமாக என்னமோ பண்ணிக்கிட்டே இருக்கியே, ரெடி ஆயிடுச்சா ஆப்பமும் ஆட்டுக்கால் பாயாவும் அப்படின்னு குரல் கொடுத்தாங்க. ரெடி ஆயிடுச்சு, வந்து சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள் டேஸ்ட் எப்படி இருக்குது அப்படின்னு சொன்னேன். இவங்களும் கிளம்பிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு சாப்பிட வந்தாங்க. கொண்டு போய் கொடுத்தேன்னா நிஜமாகவே சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட்டு சூப்பராக இருக்குன்னு சொன்னாங்க. யாருக்கு எது பிடிக்குமோ அதை நம்ம வந்து விருப்பமாக செஞ்சோன்னு வச்சுக்கோங்களேன், டேஸ்ட்டு கண்டிப்பாக நல்லா வரும். ஒரு குறையும் வராமல் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. அந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள். அவங்களும் சாப்பிட்டு பார்த்துட்டு நிச்சயமாக உங்களை பாராட்டுவாங்க. நேற்று ஒரு சொரக்காய் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அன்றைக்கி வாங்கிட்டு வந்தது ஃபுல்லாக காலி ஆயிடுச்சு. ஒரு நாள் தொக்கும் ஒரு நாள் சாம்பாரும் வச்சாச்சு. லஞ்சு பாக்ஸ்க்கு புளி சாதமும் முட்டை வறுவல், கீரை பொரியல், அப்புறம் சொரக்காய் வந்து ஜூஸ் மாதிரி அரைச்சிட்டு வடிகட்டி பாக்ஸில் கொடுத்துட சொன்னாங்க. நான் அப்புறம் மத்தியானமாக நான் குடிச்சிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதே மாதிரி அரைச்சிட்டு வடிகட்டி வச்சுட்டேன். இதான் நம்ம வீட்டில் டிஃபனும் லஞ்சும். ஓகே, பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.